நாரியாவுடைய விமர்சனத்தை நாங்கள் எடுத்து பார்க்கிற நேரத்தில் பஞ்சாயத்து எங்க இருந்து ஆரம்பிக்குது தெரியுமா பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறது அல்லது பெருமானார் சல்லு அலி வசல்லமன் அவர்கள்ட பொருட்டால என்ன செய்து முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படுகுது அவுக்குறவன் யாரு அவுக்குறவன் ரபுல் ஆலமின் அல்லா வேற யாரும் கிடையாது இதுல எங்க சிறுக்கு இதுல எந்த சிறுக்கும் கிடையாது நோய் நீங்கும் கஷ்ட நீங்கும் என்பது யார் சொன்னது ஹஜித்கள் இல்லை சஹாபாக்களும் சொல்லவில்லை தாபியங்கள் காலத்தில் இல்லை இமாம்கள் வாழ்ந்த அந்த நல்ல காலத்தில் இல்லை ஷாபி இமாம் சொல்லவில்லை இமாம் புகாரி இமாம் சொல்லவில்லை அப்ப இந்த நேர் உலகத்திலே நேர்வழி நடந்த குருவானை சுண்ணாவை நபி வழியை பின்பற்றி நடந்தவங்க யாருமே காட்டாத நபிகளிடம் இருந்து அவர்கள் வழியாக எடுத்து கொள்ளாத ஒரு விடயந்தான் இது என்பதை நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்றால் இதில் சொல்லப்படக்கூடிய பல பல பலாபனங்களுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டால் மார்க்கத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது ஏனென்றால் இது சில மனிதர்கள் விட்டு கட்டிய சில மனிதர்கள் அவர்களாக தொகுத்தது அதை தொகுத்தவர் யார் என்று நமக்கு தெரியாது யாராகவும் இருக்கலாம் இதை ஓதுவதால் இன்ன மாற்றம் அங்கே உள்ரங்கமாக நடைபெறுகிறது என்றால் அந்த உள்ரங்கம் அறிந்தவன் அல்லாமட்டி எனவேதான் இதை நம்பி நாம் ஓதுகின்ற போது இதனால் இன்ன மாற்றம் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று யாராவது சொன்னால் அல்லாஹ் சொல்லாததை அல்லாஹ் சொன்னதாக அல்ல ரசூலுல்லா சொல்ல ரசூலுல்லா சொன்னதாக சொல்லும்போது போது மார்க்க ரீதியாக மக்கள் நம்புகிற போது அது மாபெரிய குற்றமாக ஆகிவிடும் சமன் அவுலமும் மிம்மனிப்தரா அல்லாஹி கதிபா அல்லாவின் மீது பொய் கூறுபவனை விட மிக பெரும் அநியாயக்காரன் வேறு யார் என்று அல்லாஹ் கேட்கிறான் நான் சொல்லாததை சொல்வதாக சொன்னதாக யார் சொன்னானோ அவனுக்குரிய இடத்தை அவன் நரகலோகத்திலே எடுத்துக்கொள்ளட்டும் என்று சல்லாஹு அலைவு செல்லும் அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச எனவே நான் இதை சொல்லுகின்றவர்கள் மக்களுக்கு இதன்படி ஆசை ஊட்டுகிறவர்கள் அதிலும் சில மௌலியமார்கள் இதை மக்களுக்கு சொல்லி அவர்கள் அந்த வீடுகளுக்கு சென்று ஒரு முசீபத்தி ஒரு பீடை இடத்திற்கு சென்று இதை ஓதி அந்த வீட்டாளம் இருந்து காணிக்கைகளை வாங்கிக் கொள்கிறார்கள் அதை சாப்பாடுகளை வாங்கி சாப்பிடுகிறார்கள் அவர்களும் மௌலையை ஓதுகிறாரு ஓதுகிறார்கள் உண்மையாதானே இருக்கும் இப்படி அல்லாஹ் சொல்லியிருப்பாங்க நம்பி இதை செய்கிறார்கள் அதற்காக லட்சக்கணக்கில் செலவழிக்கிறவர்களும் இருக்கிறார்கள் எனவே இவ்வாறான விடயத்தை மக்களுக்கு அல்லா ரசூலில் சொல்லாத விடயத்தை சொன்ன மாதிரியாக மார்க்கத்தில் இருக்கிற மாதிரியாக காட்டுவது என்பது மிக பெரும் பாவம் அதை செய்யக்கூடிய இந்த சில மௌலியமார்கள் அல்லாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் இது அல்லா ரசூலின் மீது இட்டுக் ஒரு விடயமாக இருக்கும் நாம் சாப்பிடுற சம்பாத்தியமும் தெளிவான ஹராமாக இருக்கும் மக்களை ஏமாத்தி பிழைப்பதே பாரியகுத்தம் மார்க்கத்தின் பெயரால் ஏமாத்தி பிழைப்பது அல்லாஹுடைய சாபத்துக்குரிய விடயம் அதை முன்வந்த யூத கிறிஸ்தவ மதகுருமார்கள் செய்ததால் அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாவுடைய தண்டனை இருக்கிறது என்று குருவானிலேயே செல்லுகின்றான் எனவே அவ்வாறான விடயங்கள் நம்முடைய சமுதாயத்திலும் நடந்து கொண்டிருப்பதுதான் ரொம்ப கவலையானது